Thee Paravattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் திருமதி ராஜராஜேஸ்வரி அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் முதல்ல வாழ்த்துக்கள். திருவள்ளூர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை அமைப்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள், கழகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
நன்றி.
அதற்காக Thee Paravattum சேனல் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
ஆஹ் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஆஹ் வக்புக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருந்த அந்த ரிட் மனுவை வந்து விசாரித்த நீதிபதிகள் ஆஹ் ஒரு வாரத்திற்கு ஒரு தடையை வந்து அறிவித்திருக்கிறார்கள். நம்ம பார்த்தோம். அதாவது நான் முஸ்லிம்ஸ் யாரும் வந்து அந்த வக்பு போர்டுல வந்து உறுப்பினராக முடியாது அப்படிங்கிற விஷயத்துக்கும் அது ரெண்டையும் வந்து ஆஹ் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
திருவள்ளுவருடைய ஒரு வார்த்தை தான் எனக்கு எப்பவுமே bjp அப்படின்னு நினைச்சாவே எனக்கு திருவள்ளுவருடைய அந்த ஒரு கோட் தான் ஞாபகத்துக்கு வரும். அது என்ன அப்படின்னா, அதாவது நீ எவ்வளவு புத்தகங்களை படிச்சிருந்தாலும் தான் ஒரு மேதை, பல வேத புத்தகங்களை படித்திருக்கக்கூடிய மேதை அப்படின்லாம் அவங்க நிறைய தடவை சொல்லிக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் பார்த்தாலும் நம்முடைய இயற்கை அறிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, எது சரி எது தப்பு, எந்த விதத்துல நம்ம தலையிடலாம் எந்த விதத்துல நம்ம தலையிடக்கூடாதுங்கிற அந்த உயிர் இயற்கை அறிவு, அதுதான் ஜனநாயக சிந்தனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு ஏற்ற போலதான் இன்னைக்கு நீதிபதிகள் வந்து நடந்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து வெளியில வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்லணும். அதுக்கு பயந்துகிட்டு தான் இந்த கேள்விகள்லாம் நம்ம வந்து திரு அவர் பேர் வந்து சஞ்சீவ் கண்ணா ஆஹ் வந்து ஆஹ் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து அந்த கேட்ட அந்த கேள்விகள் ஒரு மூணு கேள்விகள் அவர் கேட்டிருந்தாரு. அந்த கேள்விகளுக்கு ஆஹ் வந்து அவங்களால பதில் சொல்ல முடியல. அண்ட் ஆல்சோ இந்த உச்ச நீதிமன்றங்கள்ல இந்த இது நடக்கிற வரைக்கும் இந்த ஒரு வார இடைக்கால கட்டத்துக்கு நாங்க எந்த ஒரு அஹ் விஷயங்களுமே இதுல பண்ண மாட்டோம், அதாவது வக்பு சம்பந்தமா எந்த ஒரு விஷயங்களையும் நாங்க வந்து முன்னெடுக்க மாட்டோம், அந்த சட்ட திருத்தங்களையும் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒன் வீக் ஸ்டே வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் பாக்குறேன்னா, ஃபர்ஸ்ட் விஷயமா அவங்க கேட்ட கேள்விகள்ல எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருந்தது. அந்த அவரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து கேட்ட கேள்விகள் வந்து, ஆஹ் இப்போ நீங்க வந்து அறநிலைத்துறையில வந்து அஹ் நீங்க முஸ்லிம் இஸ்லாமிய தோழர்களை நீங்க அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு. அதாவது அது எப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகமான கேள்வி அது. நீ போய் அங்க உள்ள உக்காரணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அங்க போயிட்டு அதாவது முஸ்லிம் அவர்களுடைய இஸ்லாமிய தோழர்களுடைய அந்த சொத்துக்கள், அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு மோட்சம் அவங்க அடையணும் அப்படின்னா அவங்களுடைய அஹ் மதத்தின்படி அவங்க வந்து சொத்துக்களை தானமா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயங்களோட அவங்க இருக்காங்கும் பொழுது அதை மதித்து நடக்க வேண்டியதுதான் ஒரு அதாவது ஒரு பெரும்பான்மையா இருக்கக்கூடியவர்களுடைய ஒரு சிந்தனையா இருக்கும். அதை வழிநடத்தி செல்வதுதான் நம்மளுடைய சிந்தனையா இருக்குமே தவிர அதை விட்டுட்டு இங்க வந்து அவர் கேட்ட கேள்வி ரொம்ப இன்டைரக்டா அந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியுமானா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களால அதை அலோ பண்ணவே முடியாது. ஒரு சத்துணவு திட்டத்திலேயே முட்டை குடுக்கறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வந்து அப அப அது என்ன சொல்றது அபிஷ்டூன்னு பேசுற மாதிரியான ஆட்கள் அவங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட போய் நம்ம வந்து இப்போ நீங்க வந்து ஒரு இந்து அறநிலைத்துறை க- கோவில்களுக்குள்ள நீங்க இரண்டு இஸ்லாமியர்களை உட்கார வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு அவர் கேட்டது வந்து அஹ், ஒரு ஜனநாயகம், அதாவது அவர் இயற்கை அறிவு எஞ்சி நிக்கிற ஒரு
இல்ல, இந்த இடத்துல ஒரு சின்ன குறுக்கீடு. போன மாசம் அந்த நர்கீஸ் கான் சொல்லிட்டு ஒருத்தர் நம்ம தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு கோயில்ல நர்கீஸ் கான் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து அறங்காவலர் உறுப்பினராக வந்து போட்டிருந்தாங்க.
ஆமா.
அதற்கே வந்து அவர்கள் என்ன குதி குதிச்சாங்க அப்படிங்கறத நம்மளே பார்த்தோம்.
ம். ஆமா. ஆமா. எங்கேயுமே அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் அதாவது அத அந்த லெவலுக்கு அதாவது உறுப்பினரா போட்டதுக்கு ஈவன் வந்தாவே பிரச்சனைன்னு சொல்றாங்கல்ல. பல கோவில்கள்ல முஸ்லிம் இஸ்லாமிய தோழர்கள வந்து அவங்க உள்ளேயே விடுறது கிடையாது. <tsk> நீங்க இஸ்லாமியர்களா இருந்தீங்கன்னா வரக்கூடாது. அதாவது எனக்கு ஒரு ஒரு கோவில் நான் பெயர் சொல்ல விரும்பல. அந்த ஒரு கோவிலுக்குள்ள நாங்க போம்போது நானும் என்னுடைய தோழியும் போறோம். அவ வந்து வந்து இஸ்லாமிய பெண். போம்போது நீங்க புர்காவ கழட்டுங்க அப்படின்ற மாரிலாம் அவங்க சொன்னாங்க. சோ அந்த மாதிரி பேசும்பொழுது நமக்கு வருத்தமா இருந்துச்சு. நான் கொஞ்சம் பேசினேன். இல்ல, இல்ல அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அ வந்து அவங்க நம்மள தோழர்கள். நம்ம வந்து அவங்கள அப்படிதான் அழைச்சிட்டு போணும் அப்படிங்கிற மாரி we have a a talk with them. நான் எதுக்கு இத சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து அவங்கள எந்த அளவுக்கு ஒரு சிறுபான்மையினரா இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு நம்ம வந்து அ மதிச்சு நடக்கிறோமோ, ஏற்றுக்கொள்கிறோமோ, அதுதானே ஒரு பவர்ஃபுல் கிங்டம். அதுதான் ஒரு பவர் அதுதான் ஒரு பவர் ஆக்சுவலி. நம்மள நம்ம வந்து அவங்கள போட்டு மிதிக்கிறது இல்ல பவர். அதே போல அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நெறைய ஒரு கேள்விகள் கேட்கும் பொழுது புராதன இடங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து என் எ என்ன ஒரு அடிப்படையிலயுமே அது பிரிக்கப்படலைங்கும்போது, அதுக்கு நீங்க எப்படிப்பட்ட முடிவுகள வந்து எடுப்பீங்க? அதுக்கு நீங்க தெளிவான முடிவுகள என்ன மாதிரி எடுப்பீங்க? அவங்க வாய் வார்த்தையா நெறைய தானங்கள குடுத்திருக்காங்க. அதுக்கு நீங்க எப்படிப்பட்ட முடிவுகள்லாம் நீங்க எடுப்பீங்க அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு, அதுக்கும் அவங்கள்ட்ட சரியா பதில் இல்ல. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னா, ஆ இதுக்கு வந்து கடைசியில இது எ இதுக்கு நான் இத வந்து நாங்க எதுவா பயன்படுத்திக்கணும். அ இந்த ஒரு நிலம் இருக்கு அப்படின்னா, அது வந்து வக்பு மூலியமா வந்த நிலமா இருக்கு. அப்ப அங்க ஏதோ ஒண்ணு அது புராதன காலத்துல கொடுக்கப்பட்ட ஒரு நிலமா இருக்கு அப்படின்னா, அதற்கான இறுதி முடிவு வந்து கலெக்டர் எடுப்பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, அது வந்து எப்படி அரசுக்கே பிரச்சனை. என்ன பிரச்சனை? இந்த வக்பு அ நிதி வக்பு சட்டத்துல எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அது என்ன பிரச்சனைங்கிற கிளாரிட்டியே அவங்க கிட்ட இல்ல. bjp கிட்டையும் அத ஒன்றிய அரசு சார்ந்து பேசக்கூடிய வழக்கறிஞர் துஷார் அ அவருக்கும் என்னன்னா ஒரு பேருக்கு ஒரு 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 அவருக்கு ஒரு கிளாரிட்டி இல்ல. என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் அங்கங்க நிலம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள ஒரு பதில்கள அவர் சொல்லும் பொழுது, சரி அப்ப அரசுக்கே பிரச்சனை, அதுக்கு தீர்வு வந்து அரசே கொண்டு வருமா?
உங்களுக்கு வேணுங்கிறத, அதாவது இது இது வெளிப்படையா பார்க்க போனா எதை காட்டுது அப்படின்னா, ஆஹ் முக்கியமா இஸ்லாமிய நண்-, நண்பர்களுடைய நிலங்களை வந்து சுருட்டுறதுதான் இவங்களோட பிளான். இப்ப இதே விஷயத்த இவங்க இந்துக்கள் சம்பந்தமான நிலங்கள்ல அறநிலையத்துறைகள்ல இவங்க அனுமதிப்பாங்களான்னா அதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. அதுதான் இயற்கை அறிவு. அவங்களுடைய இயற்கை அறிவு அப்படிங்கிறது வந்து சுயநலம் வாய்ந்தது. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை பார்த்து நீ ஜனநாயகமா இருக்கியா, நீ நாகரீகமா இருக்கியான்னு கேட்பாங்க. ஆனா இங்க யார் ஜனநாயகத்தோட நடந்துக்கிறா, யார் நாகரிகத்தோட நடந்துக்கிறாங்கிறதுதான் மக்களுக்கு போய் இன்னைக்கு சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஆக்சுவலி நான் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நமக்கு அதுக்கான ஒரு ரிசல்ட் கூட அஹ் வரத்துக்கு சரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. இதை சரியா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே போல தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு சட்ட முன்வடிவை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு இடம் வந்து நியமன உறுப்பினர்களாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்ட முன்வடிவை தாக்கல் செய்திருந்தார்கள். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி சொல்றதுன்னா, அது ரொம்ப இமோஷனலான ஒரு விஷயம். ஆஹ் எப்படின்னா, ஒரு ஒரு தாய் வந்து ஆஹ் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைய தத் ஒரு பிறந்து பிறக்கும் பொழுது அவங்களுடைய வளர்ப்புகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து ஒரு தாயான எனக்கு தான் புரியும். இப்போ நம்ம குழந்தைகள் எங்கேயாவது ஒரு இடத்துல தோத்து நின்னாலோ இல்ல அதால பண்ண முடியல அப்படின்னு ஒரு குழந்தை பாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நிறைய குழந்தைங்க ஒரு காம்படிஷன்ல இருக்காங்க, ஏதோ ஒண்ணு பண்றாங்கன்னா அது அந்த அந்த இடத்துல வந்து நம்ம குழந்தை ஒழுங்கா செய்ய, அவ அதை பண்ணுனா, அதாவது அதோட கண்டென்ட் நாலேஜ் அவளுக்கு இருக்கா, அவளால அதை செயல்படுத்த முடியுதா அப்படிங்கிற ஏக்கம் ஒவ்வொரு தாய்க்குள்ளயுமே இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இவங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தாண்டி வந்திருப்பாங்க அந்த மாற்றுத்திறனாளிகள், அவங்க என்ன மாதிரியான சோசியல் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிருப்பாங்க, ஆஹ் பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. அதை இப்போ நம்ம இது இந்த வந்து இது வந்து ஒரு வாழ்நாள் அவரு முதல்வரையா சொல்லும் பொழுது இது என்னோட வாழ்நாள் பெருமையா கருதுறேன்னாரு. உண்மையிலேயே இது ஒரு வாழ்நாள் பெருமையா கருத வேண்டிய ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்து அவங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒரு நியமன ஒரு அமைப்புகள் அமைப்பு பணியை வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து இது நான் வந்து என்ன சொல்றது, ஒரு ஆயிரம் கை இருந்தா அதை நான் அப்படியே வேக வேகமா தட்டிட்டே இருப்பேன். அந்த மாதிரியான ஒரு நெகிழ்ச்சியான, எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது ஆக்சுவலி, ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணம். ஏன்னா அவங்க நிறைய இடத்துல அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பாங்க, ஒடுக்கப்படுக்க, அதாவது நம்ம சொல்றோம், நம்ம வந்து ஒரு அரசாங்கமான பார்வை பார்க்கிற அல்லது எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்கிற, அத ஆக்சுவலி எப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்கள் வந்து நம்ம சரிசமமா பார்க்கக்கூடிய மனநிலையில் இருந்து நம்ம வந்து ஒரு வெளிப்படையா தெளிவா இருக்கிறவங்க அப்படி பார்ப்பாங்க. அப்படி இல்லாதவர்கள் வந்து அவங்களை நிறைய காயப்படுத்தியிருப்பாங்க. அந்த காயத்திற்கு ஒரு மிகப்பெரிய பரிசா தான் நான் இதை பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க அவங்க அந்த பொறுப்புல இருப்பாங்க. அதன் அவங்க வந்து இன்னும் அவங்களுக்கு அதற்கான வழிகள் தெரியும். இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு இதுல நம்ம ஈஸியா போயிட்டு வந்துருவோம். சோ அவங்க அது அதை தாண்டி போறதுக்கு அவங்களுக்கு ஒரு யோசனை, ஒரு சிந்தனை இருந்திருக்கும் அவங்களுடைய உலகத்துல. அதை வந்து அவங்க செயல்படுத்துவாங்க இனிமே.
இது அது வந்து இந்த மற்ற மனிதர்களுக்கு அது வந்து புரியிற மாதிரியான ஒரு சூழ்நிலைய உருவாக்கும். அ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கான புரிதல். இது வந்து ஒரு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா வந்து நான் பார்க்கிறேன்.
அ உண்மையில் வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. இந்த மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற அந்த வா வார்த்தையை வந்து கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியா ஆணையம் அமைத்தது.
இடஒதுக்கீடு.
அவர்களுக்கான ப- ஆமா, அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை வந்து செய்தது வந்து ந- திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
விஷயங்கள். நம்ம
அந்த வகையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கிறது வந்து அஹ், பல பேருடைய வாழ்க்கையில் வந்து ஒளிவிளக்காக மாறும் என்று சொன்னால் அது மிகையல்ல. இவ்வளவு நேரம் அஹ், எங்களுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இந்த நேர்காணலை தந்தமைக்காக மிக்க நன்றி.
நன்றி, நன்றி. <unintelligible>